ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆலுவேரா செடி வந்து நல்லா வந்து வளரணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய உரங்கள் வந்து எக்கச்சக்க என்ன உரம் போடலாம் அப்படின்னா, உரம் வந்து இதுக்குன்னு காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. இங்கே பாருங்கள், வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த தொலியை வந்து நம்ம குப்பையில் போடுவோம். அந்த இதை வந்து குப்பையில் வந்து போடாங்க. இதோட சின்ன துண்டாக கூட நீங்கள் வெட்டிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக வந்து கையால் வந்து வெட்டிக்குங்க. இந்த பாருங்கள், இப்போ வெட்டி முதல்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுட்டு இந்த மண்ணை வந்து ஆழமாக தோண்டி அதில் வந்து போட்டு மூடி வச்சுருங்க. மூடினா வந்து பார்த்திங்கன்னா ஆலுவேரா வந்து ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப சூப்பராக வந்து வளரும். வந்து ஆழமாக வந்து ஆலுவேராவில் வந்து தோண்டிக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கீழே வந்து புதைச்சி வச்சிடணும். நீங்கள் புதைச்சி வைக்கும்போது போட்டு மேலே மண்ணை போட்டு மூடிட்டேன்னா ஆலுவேரா வந்து நல்லா சூப்பராக வந்து வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப ஆலுவேரா வளர்கிறதுக்கு என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தொலிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உரமாக வந்து இருக்குது. அது மாதிரி வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தியே நம்ம வந்து ஆலுவேரா வந்து ரொம்ப நல்லது. அது வந்து துளசிக்கு சமமானது. ஆலுவேரா வந்து துளசி செடி எப்படி நம்ம வச்சுருக்கோமோ அந்த செடிக்கு சமமானது தான் இது. நல்லா செழித்து வளர்ந்தா நம்ம வீட்டில் உள்ள வீட்லேயும் நல்ல செல்வங்கள் வந்து செழித்து இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஆலுவேராவில் இப்படி பண்ணுங்கள்.